வணக்கம், நான் subavee veerapandian. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டா என தொடங்குகிற உலக நீதி நூலை தொடர்ந்து படித்து கொண்டே போனால் ஓரிடத்தில் குற்றம் ஒன்றும் பாராட்டி தெரிய வேண்டா என்று அந்த நூல் அறிவுறுத்துகிறது. குற்றத்தை பட்டும் படாமல் மற்றவர்களுக்கு உணர்த்துதல் வேறு, நேரடியாகவே சுட்டிக்காட்டி திருத்துதல் வேறு, குற்றத்தை கண்டித்தல் என்பது கூட வேறு. அது என்ன குற்றத்தை பாராட்டி திரிதல்? வேறொன்றுமில்லை, பிறருடைய குற்றங்களை கண்டுபிடித்தவுடன் எல்லோரிடத்திலும் அதை சொல்லி மகிழ்ந்து அதனை தான் தான் கண்டுபிடித்தேன் என்று தனக்குத்தானே பாராட்டியும் கொள்ளுகிற அந்த போக்கு பலரிடத்திலே உண்டு. மற்றவர்களினுடைய குற்றங்கள் எல்லோரிடத்திலும் எடுத்துச் சொல்லுவதற்கோ அதை கண்டுபிடித்ததற்காக தான் மகிழ்வதற்கோ ஒன்றுமில்லை என்பதை உணர்த்துவதற்காகத்தான் குற்றம் ஒன்றும் பாராட்டி தெரிய வேண்டா என்கிற அறிவுரையை உலக நீதி தந்த உலகநாதர் கூறுகிறார்.